அந்த கிளாக்குக்குள்ளே பால் போடுற டாஸ்க் இப்போ வந்துச்சு. தீபக் ரீட் பண்ணுறாரு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அவர் எடுத்த உடனே ஜீரோ பாயிண்ட்ஸ் இருக்கிறவங்க இதில் விளையாட முடியாதுன்னு சொல்லும்போது அருண் என்ன ஜோக் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைடா சீரியஸா அப்படின்னு சொல்லிட்டு தீபக் அதை காமிக்கிறாரு. காமிக்கும் போது அருண் ரொம்பவே அப்செட் ஆகிடுறாரு. ஜீரோ பாயிண்ட்ஸ் இருக்கிறவங்க விளையாடக்கூடாதுன்னு அருண், விஷால் எல்லாருமே அப்செட் ஆகிடுறாங்க பாவம். அப்போ வந்து அருண் சொல்கிறாரு, ச்சே எப்படியாச்சும் ஒரு ஒன் பாயிண்ட்டுக்காவது சண்டை போட்டிருக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து டாஸ்கோட ஃபைனல் வீக், எல்லாருமே அவங்கள ப்ரூவ் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுவாங்க. பட் வெரி அன்ஃபார்ச்சுனேட், அந்த அஞ்சு பேரால் விளையாட முடியாது, சாரி நாலு பேரால் விளையாட முடியாது. ஸோ மிச்சம் இருக்கிற ஆறு பேருக்கு தான் அந்த டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டாங்க. டாஸ்க்கு ரீட் பண்ணி முடிச்சோடனே பவித்ராலாம் பயங்கரமாக அழுறாங்க, எல்லாரும் சமாதானப்படுத்துகிறாங்க. அருணும் ரொம்ப அப்செட் ஆகிட்டாரு, விஷாலும் ரொம்ப அப்செட் ஆகிட்டாங்க. ஜாக்லின் வந்து ஒரு மாதிரி ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க, பரவாயில்ல இப்போ என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நம்ம அதை மைண்ட் பண்ணாமல் அதை ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது நான் சொன்னது தான் ஏற்கனவே, அந்த சென்டரில் நின்றுட்டு ஒரு ஒரு பாலாக எடுத்து வச்சு அதில் உள்ள அந்த ஹோலில் விழ மாதிரி விழ வைக்கணும் போல இருக்குது. இதுக்கிடையில் ஏதாவது பால் வெளியே போச்சுன்னா இறங்கி போயிட்டு அந்த பால் எடுத்துகிட்டு வந்து இங்கே உள்ளே வைக்கணுமா, பசர் டு பசர் டாஸ்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டோட்டல் சிக்ஸ் பிளேயர்ஸ் விளையாட போகிறாங்க. அந்த சிக்ஸ் பிளேயர்ஸ் வந்து ரெண்டு ரெண்டு செட்டாக விளையாட போகிறாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ரெண்டு ரேங்க் வாங்கினவங்க கடைசி செட்டில், முதல் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து ரேங்க் வாங்கினவங்க ஃபஸ்ட்டு, தேர்டு ஃபோர்த் ரேங்க் வாங்கினவங்க செகண்டு, அப்படி ரெண்டு ரெண்டு பேராக விளையாட போகிறாங்க. இதை நான் கண்டுபிடிக்கல, இது முத்துக்குமரன் கண்டுபிடிச்சி சொன்னார், அப்படி தான் செட் செட்டாக சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ லாஸ்ட்டில் தான் ரயனும் சௌந்தர்யாவும் விளையாடுவாங்க. அதுதான் இப்போ கேம் போயிட்டுருக்கு. இது வந்து ரொம்ப அன்ஃபேர். ஏன்னா ஒருத்தர்ட்ட இருந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு இப்படி பண்ணுறாங்க பிக் பாஸ். யூஸ்வலாக என்னென்னா டிடிஎஃப்ல எப்போவுமே ஒரு டாஸ்க் வச்சு அந்த டாஸ்கில் எல்லாருமே பாயிண்ட்ஸ் வின் பண்ணுற மாதிரி எல்லாருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற மாதிரி ஒரு பெரிய டாஸ்க் ஒன்று வைப்பாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு பெரிய டாஸ்க்கும் வைக்கல. எதுக்கு அப்படி பண்ணலைன்னு நமக்கு தெரியல, யாரை காப்பாற்ற ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரியல. இதுக்கடையில் என்னென்னா ஒரு ரூமர்ஸ் போயிட்டுருக்கு, இந்த மாதிரி ராயன் கிட்ட உள்ள இதை வாங்கி முத்துக்கிட்ட இல்லை செகண்ட் பிளேஸில் இருக்கிறவங்க கிட்ட கொடுக்க போகிறாங்கன்னு. பட் அந்த வந்து ரூமர் தான் நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி எதுவும் எதுவும் தெரிஞ்ச மாதிரி இல்லை. ராயன் தான் டிடிஎஃப் வின்னர். ஸோ அதில் எனக்கு எனக்கு தெரிஞ்ச எந்த சேஞ்சஸும் இல்லை, ரூமர்ஸ்க்காக சொல்லிட்டு இருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு நீங்கள் ஓட் பண்ணிகிட்டே இருங்க, கடைசி நிமிஷம் வரைக்கும் ஓட் பண்ணிகிட்டே இருங்க. ரயன் வந்து நான் சொல்லிட்டு இருக்காப்புல போல இருக்குது, அவர் வந்து டிடிஎஃப் வின் பண்ணி கேஷ் பாக்ஸ் எடுக்கணுங்கிறது தான் அவரோட எய்ம் அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீக் தான் பொறுத்திருந்து பார்க்கணும். யார் கேஷ் பாக்ஸ் எடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.